awas pak kat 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 semua

아아 <laughs> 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 oh. <laughs> நன்றி வணக்கம் இன்று கடல் தொழில் அமைச்சின் பொறுப்புகளை பணிகளை பொறுப்பேற்கின்ற நாடு மிகவும் மகிழ்ச்சியான நாள் அந்த வகையில் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நாட்டு மக்கள் இந்த தேர்தலிலே ஒரு அமோகமான வரவேற்பினை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருக்கிறார்கள் அதே போன்று கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் மக்கள் இன்றைக்கு தோழர் அனுராக் குமாரசநாயகாவுக்கு தேர்ந்தெடுத்தார்கள் ஜனாதிபதியாக அதன் பிறகு நாடு முழுவதுமே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் அந்த வகையில் இந்த வெற்றி என்பது மிகவும் ஒரு சரித்திரம் வாய்ந்த வெற்றியாகும் அப்ப அந்த வெற்றியை நாங்கள் செய்தமாக இலங்கையில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்று பாராது சகல மாவட்டங்களிலும் வாழுகின்ற மக்கள் நிலையே ஏகமனதாக ஒரு தேசிய மக்கள் சக்தியை தெரிவு அப்ப அதுவே தெரிவு செய்ததன் பிரகாரமே இன்றைக்கு நாங்கள் இந்த அமைச்சுக்களை பொறுப்பேற்றோம் இந்த அமைச்சுக்களை பொறுப்பேற்கின்ற போது மேலே எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் தாங்களது பொறுப்பினை கைவிட்டு பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொண்டதன் காரணமாகவே நாடு இன்றைக்கு இவ்வாறான ஒரு நிலைக்கு தளம் அதனால் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது இந்த நிலைமையிலிருந்து நாட்டையும் மக்களையும் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கும் அதை நாங்கள் சரிவர திறம்பட செய்வோம் என்று அனைத்து மக்களுக்கும் உறுதி அளிக்கும் அதை போன்று இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எனக்கு இந்த அமைச்சு பொறுப்பினை வழங்கப்பட்டு இருக்கின்றது இந்த அமைச்சு பொறுப்பு என்பது மிகவும் ஒரு முக்கியமான அமைச்சு பொறுப்பு அப்ப அந்த அமைச்சு பொறுப்பினை நான் மக்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்கின்றவனாக அந்த அமைச்சராக இருப்பேன் என்கின்ற உறுதிமொழியை மக்களுக்கு வளர்ப்பு இரண்டாவதாக இந்த அமைச்சின் ஊடாக நாங்கள் செயல்படுகின்ற செயற்பாடுகள் ஊடாக இலங்கையில் வாழுகின்ற மீனவ சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது மீனவர்களை நம்பி வாழ்கின்ற நாட்டு மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி அனைவருக்கும் சாதாரணமானதாக நியாயமானதான ஒரு நிலைமையை தோற்றுவிக்க வேண்டிய தேவை கடப்பாடு எங்களுக்கு அப்ப அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே இவைகளை செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம் எங்களுக்கு விஷயமாக ஆஹ் மக்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு அத்தியாவசியம் மக்கள் இதற்கு முன்னர் தேர்தல் முடிந்ததன் பிறகு கைகளை கலித்கொண்டு வீட்டுக்கு சென்றதோடு நிற்காது எதிர்வரும் காலங்களிலே மக்கள் இதனுடைய உண்மையான பங்காளிகளாக மாறி இதனை முன்னெடுப்பதற்கு ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு அன்பாக கேட்டு அதே போன்று எங்களுடைய மீனவ அமைச்சில் இருக்கின்ற ஊழியர்கள் அதனுடைய செயலாளர்கள் அதில் இருக்கின்ற பணிப்பாளர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமாக இருந்து கொண்டு இந்த எங்களுடைய மீனவ சமூகத்தையும் மீனவர்களையும் அல்லது மீன்பிடி துறையையும் பாதுகாக்க வேண்டிய அனைவருக்கும் அதனால அதை செய்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற இந்த அதைக்கு துறை சார்ந்த நிபுணர்கள் அடங்கிய குழுவினர் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு உங்களது போன்ற பூர்ணமான ஆதரவை வழங்குங்கள் அதே போன்று எங்களை நம்பி இன்றைக்கு இரண்டு கோடியே இருபது லட்சம் மக்கள் இருக்கின்றார்கள் அந்த மக்கள் வழங்கி இருக்கின்ற ஆணை என்பது வேறு நாட்டு மக்களுக்கான விமர்சனத்துக்கான ஆணை ஆணையை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று இருக்கின்ற ஊழியர்கள் அனைவரும் தர விசுவாசி சொல்லப்படுது என்னன்னா இப்ப புதிய இந்த சிறுபான்மையாளர்கள் அதாவது வடக்க சேர்ந்த தமிழாக்கள் இல்ல அப்புறம் முஸ்லீம் ஆக சொல்லப்படுது இது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க புதிய கேபினட்ல வடக்கு கிழக்கை பிரதிநிதி செய்கின்றவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்பதல்ல பிரச்சனை நாங்கள் எங்களுடைய புதிய கேபினட் மூலமாக நாளைக்கு வடக்கு கிழக்கு அல்லது தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு செய்ய போகின்ற சேவைகள் எப்படி என்றது பார்க்க அந்த வகையில் மக்களுக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம் எங்களுடைய அமைச்சரவையில் வடக்கில் இருக்கின்றாரா தெற்கில் இருக்கின்றாரா மேற்கில் இருக்கின்றாரா இந்த கதையே கிடையாது அனைவருமே ஒரு குடும்பமாக இருந்து நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுப்போம் அதற்கு இனவாதம் தேவைப்படாது என்றே நாங்கள் கருத்து சமூக சொல்லப்படுது இதுவரை காலம் இருந்த அமைச்சரவையில முஸ்லீம் பிறகு இருந்தேன் சொல்லப்படுது ஆனா இந்த இதுல மட்டும்தான் இல்லை முஸ்லீம்கள் அதிகமாக வாக்களிச்சுக்கா என்ன சொல்றீங்க நான் முதல்ல சொன்னது மறுபடியும் சொல்றது அதாவது இந்த இந்த அமைச்சரவையில முஸ்லீம்கள் இருக்கின்றார்களா இல்லையா இன்னும் அமைச்சர்கள் பதவிப்பிரமான செய்கிறத்துக்கு இருக்கிறான் இன்னும் பிரதி அமைச்சர்கள் பதவிப்பிரமான செய்யறதுக்கு இருக்கான் அதன் பிறகே நாங்கள் அது சம்பந்தமான பூர்ணமான இதுகளை சொல்ல முடியும் இருந்த போதிலும் கூட நாங்கள் மீண்டும் ஒரு உத்தரவாதி தருகின்றோம்

அதிகாரம் இருக்கின்றது அதனால இதுல வந்து வேற வாங்கி இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்கும் ஒன்று எங்களது கடல் பரம்பை செயல்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் அதே போன்று அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற ட்ரோலர் மூலமாக செய்யப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர் இது நாங்கள் மாத்திரமல்ல தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் கூட எதிர் அப்ப அந்த நடவடிக்கையை அவர்களும் எதிர்க்கின்றார்கள் நாங்களும் எதிர்க்கின்றோம் இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களும் எதிர்ப்பார்களாக இருந்தால் அது சட்ட விரோதமான நடவடிக்கை அப்ப அந்த சட்ட விரோதமான நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இது சம்பந்தமாக நாங்கள் இது சம்பந்தமாக பேரணிகள் அதிகமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற போது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நிச்சயமாக இருவரும் காலங்களிலே எல்லோருடமே கதைத்து பேசி இதை சுமூகமாக தீர்த்துக்கொள்ள முடியும் என்று நாங்கள்